Hi friends, welcome to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம நர்சரியில் இன்றைக்கி rose கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன் சொல்லி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாள் கழித்து rose வீடியோ போடுறதுனால இந்த வீடியோவை பார்த்து ஆர்டர் கொடுக்குற கஸ்டமருங்களுக்கு நம்ம ரெண்டு ஸ்பெஷலான ஆஃபர் தரலான்ட்டு இருக்கோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் சொல்லுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான rose கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க போகிறது சில ரேரான பெஸ்ட்டான வெரைட்டி பற்றி மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ்ங்க. அவலாஞ்சி ரோசஸ்னாலே மைல்டு கலரில் வரக்கூடியது, பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடியது தாங்க அவலாஞ்சி ரோசஸ். இதில் இதழ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மற்ற ரோசஸை கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். பூக்கள் எந்த அளவுக்கு பெருசாக பூக்குதோ அந்த அளவுக்கு பஞ்சஸாகவும் பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த அவலாஞ்சி ரோசஸில் இருக்குது. அவலாஞ்சி ரோசஸில் பார்த்தீங்கன்னா peach avalanche, white avalanche, sweet avalanche, இந்த எல்லா வகையான அவலாஞ்சி ரோசஸுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சி, மீதி அவலாஞ்சி ரோசஸ் இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த அவலாஞ்சி ரோசஸ் பார்த்தீங்கன்னா மற்ற ரோசஸோட கம்பேர் பண்ணும்போது அதிக பூக்கள் பூக்கக்கூடிய திறன் உடையதுங்க. இந்த பிளான்ட்ஸ் வேணும்னு தேடிட்டு இருக்குங்க. நம்ம nursery நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோசஸ் தாங்க. இந்த ரோஸோட எக்ஸாக்ட் ஐடி பார்த்தீங்கன்னா பார்லே டி ஜார்டின்ஸும்பாங்க, அதாவது ஒயிட் செவன் டேஸும்போம். செவன் டேஸை விட பத்து மடங்கு அதிக பூக்கள் பூக்கக்கூடிய தன்மை இந்த ரோசஸுக்கு இருக்குங்க. ஃப்ராக்ரன்ஸ்லாம் இருக்காதுங்க, பட் அதிக அளவில் ஒரு நாளைக்கு நூறு பூக்கள் பூக்கக்கூடிய திறன் இந்த செடிகள் இருக்குது. இந்த பார்லேடி ஜார்டின்ஸ் ரோசஸ் இன்றைக்கி நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹனி டிஜியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ரோசஸ் தாங்க. இந்த rose பார்த்தீங்கன்னா நல்லா சாக்லேட் கலரில் வரக்கூடியது, ஃப்ளோரிபண்டா டைப் மாதிரிங்க. அதாவது கப் ஷேப்பில் பூக்கக்கூடியது, சாஃப்டான இதழ் உடையது. அதே மாதிரி பூக்கள் மலர்ந்தால் ஒரு வாரம் வரையும் தாங்கி இருக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. plant நல்லா மெச்சூராகி வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரூனிங் பண்ண பண்ண ஒரே கிளைகளில் நாலு மொட்டுக்கள் அஞ்சு மொட்டுக்கள் இருக்கக்கூடிய எபிலிட்டி இந்த ஹனி டிஜியான் ரோசஸ்க்கு இருக்குங்க. அதே மாதிரி மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது, கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடியதுங்க. டெரஸ் கார்டன்லேயும் சரி, நல்ல வெயில் அதிகமான பிளேசஸ்லையும் நல்லா ஹெல்த்தியாக வளரக்கூடிய ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான வெரைட்டி தாங்க இந்த ஹனி டிஜியான் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோசஸ் தாங்க. நம்ம நர்சரியோட ஸ்பெஷல் ப்ரீடு தாங்க. அதான் எந்த நாள்லையுமே நர்சரிக்கு நேரில் வர கஸ்டமர்ஸ் ஆகட்டும் ஆன்லைன்லேயுமே ஆகட்டும் நம்மள்ட்ட அதிக மூவ் ஆகக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோசஸ் தாங்க.
டபுள் டிலைட் ரோசஸ் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டியை சார்ந்தது. அதாவது ஹெச்டி ரோசஸ்னாலே கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய எபிலிட்டி இருக்குங்க. இந்த டபுள் டிலைட் rose பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோசஸை விட அதிக வாசனை வீசக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக பூக்கக்கூடியது. கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுங்க. அதாவது சம்டைம் பிங்கிஸ் அதிகமாக வரும், சம்டைம் ஒயிட்டிஸ் அதிகமாக வரும். அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி பூக்கக்கூடிய திறனுடையது. பட் ஃப்ராக்ரன்ஸ் பன்னீர் ரோஸை விட எந்த கலரில் பூத்தாலும் வாசனை ரொம்ப அதிகமாக வீசக்கூடியதுங்க. ஒரிஜினாலிட்டி கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்கிஸாக பூக்கக்கூடியதுங்க. இந்த டபுள் டிலைட் rose கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல மெச்சூரான plant தாங்க. பிளான்ட்டை ப்ரூன் பண்ண பண்ண ஒரே கிளைகளில் ஏழு மொட்டுக்கள் எட்டு மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இந்த டபுள் டிலைட் ரோசஸ்க்கு இருக்குங்க. இந்த டபுள் டிலைட் rose plant வேணும்னு தேடிட்டு இருக்குங்க. நம்ம nursery நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பஞ்ச் வெரைட்டி ரோசஸ் தாங்க. Yellow with red tiger rose மாதிரியே பூத்துருக்கு பாருங்கள். இந்த ரோஸோட ஐடி பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃப்ளாஷ் ரோஸும்பும் நல்லா பஞ்சஸாக பூக்கக்கூடியது. மீடியம் சைஸில் rose வரும். ஒரே கிளைகளில் முப்பது மொட்டுக்கள் நாற்பது மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இந்த செடிகளுக்கு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபயர் ஃப்ளாஷ் ரோசஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலையுமே, அதாவது எல்லா கிளைமேட்லேயுமே நல்லா பஞ்சஸாக பூக்கள் பூக்கக்கூடிய திறன் இந்த செடிகளுக்கு இருக்குங்க. மெயின்டெனன்ஸ்னு பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா செடிகளுக்குமே ஒரே சிம்பிள் மெயின்டெனன்ஸ் தாங்க. டெய்லியும் ஒரு முறை தண்ணீர், மாதத்துக்கு ரெண்டு முறை அப்படி இல்லைன்னா மூணு முறை மண்புழு உரம் டிஏபி கொடுக்கலாங்க. அதை தவிர லிக்விட் ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், காய்கறி கழிவுகள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்படி ரெகுலராக கொடுக்கறதுனால பிளான்ட்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கு அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் அதிக பூக்கள் பூக்கக்கூடிய இந்த fire flash rose collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் ரோசஸில் ஒரு பெஸ்ட்டான ப்ரீடுங்க. டீப் பர்பிள்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது பர்பிள் ரோசஸில் கார்னர் எட்ஜஸ் பார்த்தீங்கன்னா டீப் டார்க் கலரில் வரக்கூடியதுங்க. டச் வெரைட்டியில் ஒரு பெஸ்ட்டான ரோசஸ்ங்க. ரோசஸ்னாலே டச் வெரைட்டி ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி. அந்த டச் ரோசஸ்லேயே இந்த டீப் பர்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு கலெக்ஷனுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த டீப் பர்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் தாங்க வந்திருக்கு. அதனால் வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பஞ்சஸாக பூக்கக்கூடியது. ஒரே கிளைகளில் ஏழு மொட்டுக்கள் எட்டு மொட்டுக்கள் எடுக்கக்கூடியது. நம்ம ஃபெர்டிலைசர் அதிகம் கொடுக்க கொடுக்க இதழ் எண்ணிக்கை அதிகமாக பூக்கக்கூடியதுங்க. எல்லா கிளைமேட்லேயுமே கலர் ஸ்பேட் ஆகாமல் ஒரிஜினலாக வரக்கூடியது. டெரஸ் கார்டன்லேயே நல்லா ஹெல்த்தியாக வளரக்கூடிய ஒரு சூப்பர்பான ப்ரீடு தாங்க. ரேரான வெரைட்டி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா செரி பிராண்டி ரோசஸ் தாங்க. இந்த செரி பிராண்டி ரோசஸ் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி சேர்ந்தது. கலர்ஸ் சேஞ்ச் ஆகக்கூடிய எபிலிட்டி இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஹனி கலரில் சூப்பர்பாக பூத்துருக்கு. இதழ் எண்ணிக்கை அவலாஞ்சி ரோசஸ் மாதிரி அதிகமாக இருக்குது. plant நம்ம ப்ரூனிங் பண்ண பண்ண நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடிய திறன் இந்த செரி பிராண்டி ரோசஸ்க்கு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஹெச்டி வெரைட்டியில் ஒரு பெஸ்ட்டு கலெக்ஷன் ஹெச்டி வெரைட்டியில் ஒரு பெஸ்ட்டு கலெக்ஷனான செரி பிராண்டி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார் டச் ரோசஸ் தாங்க. டச் ப்ரீடில் இது one of the best variety. நல்ல டார்க் ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா லோட்டஸ் மாதிரியே பெருமொட்டுக்களாக வரக்கூடியது. plant ப்ரூனிங் பண்ண பண்ண ஒரே கிளைகளில் மூணு மொட்டுக்கள் நாலு மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய திறன் இந்த செடிகளுக்கு இருக்குங்க. அதேமாதிரி எல்லா கிளைமேட்லையுமே கலர் ஸ்பேட் ஆகாமல் ஒரிஜினலாக டார்க் ஆரஞ்சு கலரில் வரக்கூடியது. பெட்டல்ஸ் கவுண்டிங் அதிகமாக இருக்கக்கூடியதுங்க. நம்ம நர்சரிக்கு இன்றைக்கி ராக் ஸ்டார் ரோசஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் ப்ரீடில் இன்னும் ஒன் ஆஃப் the best வெரைட்டிங்க velvet red ரோசஸ்ங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நார்மல் ரெட் rose இல்லாமல் வெல்வெட் ரெட்டுங்க, பிளாக் rose மாதிரியே இருக்கக்கூடியது. ஃப்ராக்ரன்ஸ் இருக்காதுங்க. பட் இதழ் ரொம்ப ஸ்மூத்தாகவும் வெல்வெட் ஸ்கின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பூக்கள் பூக்கக்கூடியது, கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரேரான ப்ரீடுங்க. இந்த rose பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அதிகம் ப்ரொடக்ஷன் பண்ணுறது கிடையாது. இந்த முறை நம்ம நர்சரிக்கு இந்த வெல்வெட் ரெட் rose ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட ஃபைனல் பிளான்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் பன்னீர் rose தாங்க. இது வந்து ஓல்ட் டீ ரோஸுன்னு சொல்லி சொல்லுவோம். நைன்டீன் எயிட்டிஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு ப்ரீடுங்க. அதாவது இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோசஸை விட பத்து மடங்கு அதிக பூக்கள் பூக்கக்கூடியது. ஃப்ராக்ரன்ஸ் பன்னீர் ரோஸில் பாதி ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியதுங்க. எல்லா கிளைமேட்லையுமே அதிக பூக்கள் தரக்கூடியது. வெயிலாகட்டும் கோல்டான பிளேசஸ் ஆகட்டும் எந்த நாள்லையுமே அதிக பூக்கள் தரக்கூடியதுங்க. அதாவது வீடுகளில் எந்த நாட்கள்லையுமே பூக்கள் பூத்து குலுங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இந்த ஒயிட் பன்னீர் rose கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ நேரம் வீடியோவில் பார்த்த இந்த ரோசஸ் மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரோசஸ், அதாவது fragrant plum, paradise roses, ரோவேரா, ஜுமிலியா, இந்த மாதிரி எல்லா டிஃப்ரெண்ட்டான rose கலெக்ஷன்ஸுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதே மாதிரி ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம கேட்லாக்லேருந்தும் சூஸ் பண்ணி இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம கேட்லாக்லேருந்தும் சூஸ் பண்ணி தௌசண்ட் ருபீஸுக்கு மேலே ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஊராக இருந்தாலும் parcel, M S S parcel, professional courier, S T courier இது மூணுலேயும் அனுப்புவோம். எம்எஸ்எஸ்சில் ஓப்பன் பார்சலாகவும் ப்ரொஃபஷனல் எஸ்டியில் க்ளோஸ்ட் பார்சலாகவும் அனுப்புவோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே இந்த வீடியோவை பார்த்துட்டு rose கலெக்ஷன் ஆர்டர் கொடுக்குற கஸ்டமருங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்லாகில் அவங்க எந்த rose plant வேணாலும் ஒரு rose plant சூஸ் பண்ணிக்கலாம். அந்த rose காம்ப்ளிமெண்ட்டாக தரப்படும். இந்த ரெண்டு ஆஃபருங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருக்குங்க. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதுனால இந்த ஆஃபர் நம்ம நர்சரியில் நம்ம கொடுக்குறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி பிளான்ட்ஸ் வாங்கி நீங்களும் உங்கள் வீடுகளில் நல்ல ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான rose கலெக்ஷன்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அகைன் இது போல் டிஃப்ரெண்ட்டான rose கலெக்ஷன்ஸ் வேணும்னால் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், சாமந்தி, செம்பருத்தி, பழச்செடிகள் இதுக்கு மேலே ரெகுலரான வீடியோஸ் நம்ம சேனலில் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you to all.